தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் கோவை வடக்கு மாவட்ட புதிய நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கோவை துடியலூர் பகுதியில் உள்ள ஹோட்டலில் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் வெள்ளையன், மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் என்ற ராஜா, மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், மாநில பொருளாளர் பீர் முகமது ஆகியோர் தலைமையில் கோவை மாவட்ட தலைவர் மாணிக்கம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வடக்கு மாவட்டத்தின் தலைவராக மகேந்திரகுமார், செயலாளராக எஸ் பி காமராஜ், பொருளாளராக சண்முகம் ஆகியோரை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர் கூறியதாவது.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாவட்டத்தின் தலைவராக திரு மகேந்திரகுமார் அவர்களும், செயலாளராக எஸ் பி காமராஜ் அவர்களும், பொருளாளராக திரு சண்முகம் அவர்களும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற வள்ளுவத்தின் அடிப்படையில் வணிகர்களுக்கு உதவி வெற்றி பெற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் ரவுடிகள் தொல்லை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாளைக்கு நாட்களுக்கு முன்பாக கூட திருப்பத்தூரில் ஒரு வணிகர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தமிழகம் முழுவதும் வணிகர்கள் மீது மீது ரவுடிகள் தொல்லை அதிகரித்திருக்கிறது. இதை தமிழக காவல்துறை சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை கேட்டுக்கொள்கிறது. அதேபோல் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியால் roving squad test purchase என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ரோவிங் ஸ்குவாட் மூலமாக ஆங்காங்கே சாலைகளில் வணிகர்கள் மிகுந்த